வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராய நமஹ. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி நிருதர் குலத்தை அழித்த நிர்மலா முருகா. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி நிருதர் குலத்தை அழித்த நிர்மலா முருகா. நிருதர் குலத்தை அழித்த நிர்மலா முருகா. முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராய நமஹ. இன்று கிருத்திகை நாளில் திருப்பரங்குன்றம் முருகர் ஆலயத்தில் மலை மீது பிரச்சனைன்னு இந்து மக்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போராட்டம் நடத்துகிறீங்க. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருக்கும்போது கந்தசஷ்டி கவசம் அனைத்து மக்களும் ஆயிரக்கணக்கான மக்களும் ஒரே இடத்தில் ஒன்றாக சேர்ந்து படித்தால் கருவறைக்குள்ளே இருக்கும் அந்த திருப்பரங்குன்ற முருகன் நமக்காக வெளியே வந்து நல்ல தீர்ப்பு அளிப்பார். என் மனசுக்கு தோன்றதை நான் கருத்தாக இங்கே பதிவிடுறேன். மக்கள் எல்லோரும் இந்த கந்தசஷ்டி கவசம் அங்கே திருப்பரங்குன்றம் போக முடியாதவங்க நம்ம இல்லறத்திலேயே இருந்து அந்த திருப்பரங்குன்றம் முருகரை நினைத்து வழிபாடு செய்யும். அந்த திருப்பரங்குன்றம் முருகரை நினைத்து வழிபாடு செய்யும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.